விஜயபுரி நாட்டை ஆண்டு வந்தவர் விஜயவர்மன் அமுதவல்லி, அதாவது நம்முடைய தாய்மாமன் ஆண்டு வந்தார். அவருடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன் விஜயந்தாமா உன்னுடைய கணவன் அம்மா.
அண்ணா, மாமன் மகன் என்னுடைய கணவரா?
ஆமா.
என்னுடைய கணவர் இதுவரை என்னை பார்க்க வரவில்லையா அண்ணா?
சாந்தி, உனக்கு திருமணம் நடக்கும் போது என்ன வயது தெரியுமா?
அம்மா,
உனக்கும் 5 வயது, நம்முடைய தாய்மாமன் மகன் விஜயனுக்கோ 7 வயது. நம்முடைய தாயாகப்பட்டால் இறக்கும் தருவாயிலே இள வயதிலே திருமணம் செய்து வைத்து விட்டு இறந்து விட்டார்கள் அம்மா. அன்று சென்றார்கள் விஜயபுரம் நாட்டுக்கு. இன்று வருவார் நாளை வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இது நாள் வரையும் யாருமே வந்தது கிடையாதம்மா. நேற்று தான் விஜயபுரம் நாட்டிலிருந்து லிகிதமே வந்தது.
என்ன அண்ணா?
அயல்நாடு சென்ற விஜயன் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்பி வந்து விட்டானாம். உடனடியாக நம்முடைய அமரபுரி நாட்டுக்கு வந்து உன்னை அழைத்துக் கொண்டு மீண்டும் விஜயபுரம் நாடு செல்ல போகிறான் என்று லிகிதம் வந்திருக்கிறது. யாராவது வருகிறார்களா என்று எதிர்பார்ப்போம். அம்மா, வேலை தேடிய காரணத்தினால் அண்ணனுக்கு அதிகமாக பசி எடுக்கிறது.
ஆகட்டும்மா.
சாப்பிடுவதற்காக குடிசையில் என்னமா இருக்கிறது?
அண்ணா, நம்முடைய குடிசையில் பழைய சாததான இருக்கிறது.
அப்படியா?
அதை இருவரும் பகிர்ந்து கொள்ளலாமா?
புறப்பட்டு வாமா போகலாம்.
எனக்கு சிறுவயதாக இருக்கும் பொழுது திருமணம் நடந்து விட்டதாக என் தாய் எடுத்து வைத்தார்கள். அவர் உரைத்த வண்ணம் அமரபுரி நாட்டுக்கு சென்று என் மனைவி அழைத்த வேண்டும். அதற்கு ஒரு காவல்
ஐயா வட்டு வட்டு புலி வர புலி வர.
என்னப்பா இது கட்டு மூட்டை? டேய் பாய் புரியோதரடா டேய் போயிட்டு சொன்ன.
ஐயா, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொன்னேங்க, இளவரசர் அமரபுரி நாடு போறாரு, என்னை கூப்பிட்டுக்கிறாருன்னு.
அடடா, பிறகு உண்மைதான்.
ஏயா பட்டி பைத்துமா போவாதீங்க, போற வழியில உட்காந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு என் பொண்டாட்டி ஜவுளி கடைக்கு போய், ஜவுளி என் பொண்டாட்டியே புத்தம் புது ஆடை போட்டுக்கின்னு போயா, போற இடத்துல 4 பேரும் மறிக்கணும்
அப்படியா? போயிட்டு டேய் அறிவு கட்டுனா ஜவுளி ஜவுளி கிடைக்கிறதுக்குடா. அப்படியா? அடடே, டேய் மதிக்க வேண்டும்.
அப்படின்னு என் பொண்டாட்டி புது ஆடெல்லாம் வாங்கி அந்த கொடுத்துக்கிறா.
இதுவா?
ஆமாங்க, கடையில போய் 2 கிலோ அரிசி வாங்கியாந்து சாதம் வெடிச்சு காரையில கொட்டி ஆடுறதுக்குங்க, தாளிக்கிறதுக்கு என்ன இல்லைன்னு ஓனா ஐவுறாங்க.
டேய் அரிசி வாங்கிட்டு வந்து சாதம் வெடிச்சு. டேய் காலில் எதுக்காகடா? டேய் ரொம்ப அறிவாளிடா. அப்புறம் என்ன செஞ்ச?
இதுக்கு ஏண்டி ஐவுரு, போன மாசம் தான் போய் வாங்கி அந்த ரேஷன்ல வாமா இல்லைங்க, 1/2 லிட்டர் கிருஷ்ணா இல்லைங்க, அதுவும் என்னால் வச்சுக்கிறேன் பாரு என்ன கிருஷ்ணால ஊற்றி தாளிச்சு கொடுத்துக்கிறா, சோறு வெறுக்குச்சி மெரிக்குது, ஒரு ஈ எறும்பு கூட கிட்ட வராதியா அப்படின்னு சொல்லிக்கிறா.
உண்மைதான். பாமாயில் என்ன சொல்ற? அடா பாவிய. பிறகு
ஆளுக்கு ஒரு புடி எடுத்துக்கலாம் உக்காந்து.
டேய் அந்த கிருஷ்ணால சாதத்துல ஊத்தி கூட உன் தலையில ஊத்தி கொல்லி வச்சிருக்கணும். அறிவு கட்டண யாரா கிருஷ்ணால தாளிப்பாங்கடா பாவிய.
ஏங்க ஏங்க எங்க வீட்டுல இருக்கிற எண்ணெயில தாளிச்சு கொடுத்தா
டேய் இருக்கிறவங்களா இருந்தாலும் இல்லாதவங்களா இருந்தாலும் தாளிக்க வேண்டிய இல்லைன்னு மட்டும்தானே தாளிப்பாங்க. டேய் அதுக்காக ஆமா.
ஏங்க நீங்க வசதியானவங்க, கோல்டு வின்னர்ல சாப்பிடுவீங்க, கல்லாண்ணில சாப்பிடுவீங்க. எங்க வீட்டுல இருக்கிறது கிருஷ்ணா ஆயில் தான்.
டேய் உன் மனைவியோட கை பக்கத்தை நீயே வச்சுக்கோ. என் மனைவியை பாக்குறதுக்கு நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நாம் எங்க செல்ல வேண்டும்? அமரபுரி நாட்டுக்கு.
அமரபுரி நாடு.
எப்படி தெரியுமா?
ஏ
ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம்.
இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கி பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். சொல்லுக்கு செய்கி பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனமே எல்லா நன்மையும் உண்டாகும்.
எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அது ஆண்டவன் கட்டளை ஆறு.
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்.
துணி எடுத்துக்கிட்டா.
உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனமே எல்லா நன்மையும் உண்டாகும்.
எல்லா நன்மையும் உண்டாகும்.
எல்லா நன்மையும்.
ஆறு மனமே ஆறு, அது ஆண்டவன் கட்டளை ஆறு.
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனமே ஆண்டவன் வாழும் இந்த மனம்.
ஆண்டவன் வாழும் இந்த மனம் ஆறு மனமே ஆறு, அது ஆண்டவன் கட்டளை ஆறு.
ஏண்டா ஆடி பாடிக்கொண்டே அமராவதி நாட்டின் எல்லை பகுதிக்கு வந்துவிட்டோம்.
ஓ, வந்து விட்டோம்.
என் தாய் என்னவென்று உரைத்தார்கள்?
ஏய்
அமராவதி நாட்டின் எல்லை பகுதியில் அமர்ந்திருப்பதாக கூறினார்கள்.
ஏய் ஏய், கேக்குறேன் கேக்குறேன்.
அது ஏதோ ஒரு கூடாரம் தெரிகிறது. நீ சென்று விசாரித்து
ஐயா, அம்மா, தாயே, அம்மா அன்னபூரணி, அம்மா என் கண்ணன் ஒரு தாயே, அம்மா
யாராப்பா கோயந்தா?
பாட்டியே.
டே புள்ளண்டா, வயசான நேரத்தில் கண்ணும் தெரில மண்ணும் தெரிலடா.
ஓ, உனக்கு கண்ணும் தெரிய வேணாம் மண்ணும் தெரிய வேணாம்.
வெயில்ல ஒரே கச கச கசுன்னு இருக்குதுடா குழந்தா.
நான் என்ன பண்றேன் அதுக்கு?
அந்த துணியை அவுத்து வச்சுட்டு தான் குளிச்சுங்கிறான்.
ஏ
அற துணி எடுத்துக்குறாயப்பா.
ஏன் கேள்வி, நான் என்ன துணி ஏத்து கொடுக்குவா வந்துக்கிறேன்.
ஏன்டா?
நான் அட்ரஸ் விசாரிக்க வந்துக்கிறேன்.
டேய் துணி ஏறானா அட்ராஸுக்கு ஆகுறானா மெட்ராஸுக்கு ஆகுறானா?
ஓ,
அடா என் கட்டி துண்ணு பையா.
ஐயோ ஐயோ கட்டிய, ஐயோ அம்மா கேள்வி, ஏங்க எனக்கு ஏழை குடும்பமா பேசுறது அந்த கேள்வி.
ஏண்டா என்னடா ஆச்சு
நான் போய் ஐயா அம்மா தாயே அம்மா அன்னபூரணியே அம்மா கண்ணன் ஒரு பாட்டின்னு கேட்டேங்க.
அப்படின்னு போய் கேட்டேன். அப்படின்னு போய் கேட்டேன்.
அந்த கேள்வி என்னென்னவோ திட்டுதுங்க.
ஏண்டா நீ என்ன பண்ற, நாளைக்கு நாடகம் முடிச்சுட்டு ஊருக்கு போக வேணாம்.
ஏ ஏ
இதே கோவூர் கிராமத்துல காமாட்சி அம்மன் கோயில், விநாயகர் கோயில் இருக்கு.
ஏ
அந்த தலைவாசியில் உட்காந்து பிச்சை எடுத்துன்னு வச்சுக்கோ, நல்லா கலெக்ஷன் ஆகும்.
ஏ அப்படிங்களா?
நல்லா ட்ரைனிங் எடுத்து வச்சிருக்க.
ஆஹா.
அறிவு கட்டணா ஒரு வீட்டை போய் பிச்சைக்கிற மாதிரி கேட்பாங்க.
ஓ
நம்ம நாட்டு பவர்ல தைரியமா போயிட்டு கேள்றா.
எப்படி கேட்கறது? இதோ போய் கேட்குற பாருங்க.
ஆகட்டும்.
யோ யார் யார் வீட்டுல வெளியே வாயா, யார் யார் வீட்டுல வெளியே வாமா, வெளியே வா.
டேய் யாரவா கடவுத்த கண்மட்டு மாதிரி யாவட்ட கூசல் பண்றவா?
ஓ ஏ ஓ ஆ ஓஹோ ஏ ஏ ஏ ஐயோ ஏம்மா போதும் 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 ஏம்மா போதும்.
அட வாங்கி தர பையா, போடுகிற பையா, பொறப்பாக்கு பையா, வெளியே வந்து வச்சுக்க தென்னந்தோட்டம் கட்ட எடுத்த ஏற இறங்க அடிப்பேன். அடா மூட்டை அதை போட்ட அடா.
ஏய் என்னடா ஆச்சு?
நீ சொல்ற மாதிரி பவர்ல போய் கேட்டேன்.
போயிட்டு கேட்டேன்.
யார் யார் வீட்டுல வெளியே வாயான்னா, யார் யார் வீட்டுல வெளியே வாமான்னு.
அடடா பிறகு அப்படியா?
நாங்க யாருக்கிட்டுமே கடன் வாங்கல. கடன் கொடுத்த கம்யூனிட்டி மாதிரி எவன்டா எவன் வீட்டு வாத்து விடாது இருந்து கத்துறவன் தொடப்பு கட்டி ஏத்தாங்கன்னா யாரும் இறங்க தெத்தி தெத்தி அடிப்பாங்களாம்.
ஏண்டா
ஆடா முட்டை துணாத போட்டேன்னு கேக்குறாங்க ஐயா.
டேய், ஒருவேளை கடன் தொல்லையால பாதிச்சுக்க போல இருக்கு. நீ என்ன பண்ற, விஜயபுரி நாட்டு இளவரசர் வந்திருப்பதாக விளக்கமா எடுத்து கூறு.
விளக்கமா கேக்குறேன், கேக்குறேன்.
ஆகட்டும்.
ஐயா ஐயா, இது அமரவன் யாருங்களா?
யாருப்பா? ஆமாங்க.
இது அமரவன வீடுங்களா?
ஆமா ஆமாப்பா.
இது சாந்தியம்மா வீடா?
ஆமாப்பா, நீ வந்திருக்கிறாயா?
ஐயா நான் வந்துக்கிறேன். ஆமா.
யாரு என்ன எதுனா தெரியல. ஐயா வணக்கங்க.